ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். உங்களிடம் சொந்த வீடு இல்லையா? பதினைந்து மாவட்டங்களை சேர்ந்தவர்களும் விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதினைந்தில் இருபத்தெட்டு மாவட்டத்தில் கொடுத்துருக்காங்க. இருபது லட்சத்துக்கு மேற்பட்ட வீடுகள் தமிழக அரசாங்கத்தால் கட்டப்பட்டிருக்கு. இது வந்து நகர்ப்புற மேம்பாட்டு வாழ்விட மேம்பாட்டு வாரியத்திலேருந்து இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட வீடுகள், காலி வீடுகள் இருக்கின்றன. அது வந்து விற்பனைக்கு கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்சபட்ச விலைன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டரை லட்சத்துலேருந்து ஸ்டார்டிங் ஆகுது. ஒரு லட்சத்தில் கூட இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க ஒவ்வொரு மாவட்டத்தில். இதை பற்றி தான் ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இதற்கு எப்படி சார் விண்ணப்பிக்கணுன்ற மாதிரி நிறைய பேர் கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. யூடியூப்பில் வந்து என் சேனலில் இந்த வீடியோ போட்டிருக்கு ஆல்ரெடி ஒரு வீடியோ, அதில் எப்படி சார் அப்ளை பண்ணணுன்ற சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த டவுட்டுக்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ தான். ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருக்கேன் சார், இன்னும் எனக்கு கிடைக்கலன்றவங்களுக்கும் இதில் கிளியரான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாங்க பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அஃபிஷியல் வெப்பேஜ் லிங்க்கு. இந்த வெப்பேஜ் லிங்கை கிளிக் பண்ணிங்கனாக்கா தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம்னு சொல்லிட்டு கூகுள் பேல கூகுளில் சர்ச் பண்ணிங்கனாவே உங்களுக்கு கிடச்சிரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குடியிருப்புன்னு ஸ்கீம் சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்திருக்காங்க பாருங்கள். புதிய அப்சிக் அப்ளிகேஷன், இது புதிய திட்டம் தான். இதில் quick pay, login, sign up, download receipt இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு வந்து பதிவு பண்ணணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. ப்ளே ஸ்டோரில் கிளிக் பண்ணிங்கனாக்கா ஆட்டோமேட்டிக்காக ப்ளே ஸ்டோரில் ஓப்பன் ஆகிடும். அந்த ப்ளே ஸ்டோரில் நம்ம குடியிருப்புன்னு சொல்லிட்டு ஆப் இருக்கும், அதை டவுன்லோட் பண்ணிங்க. இதான் ஆப்பு. இந்த ஆப்பில் நான் பார்த்தேன், பார்த்த வரைக்கும் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. நான் அதனால் கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணலான்னு ஃபோன் பண்ணேன். கான்டாக்ட் பண்ணி யார்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாவட்டமாக இருந்தது செய்ய. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரிவு எஸ்டேட் அலுவலகம்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் உங்கள் மாவட்டத்துக்கான ஃபோன் நம்பர் பக்கத்துலேயே கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபோன் நம்பர் கால் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, சென்னை, கோயம்புத்தூர், சேலம், திருச்சி, மதுரை எல்லாமே கொடுத்துருக்காங்க. பெரம்பலூர் எல்லா மாவட்டத்துக்குமே கொடுத்துருக்காங்க. உங்கள் மாவட்டம் எதுவோ அதை பேஸ் பண்ணி ஒரு இருபத்தி மூணு மாவட்டத்துக்கான லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். நான் ஒரு ஜென்ரலாக ஒரு நம்பர் எடுத்து கால் பண்ணி கேட்டேன். ஆனால் ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. அவங்க கொடுத்த டீட்டெயில் ஃபஸ்ட் கிளாஸாக இருந்தது. என்னென்ன டாக்குமெண்ட் சார் வேணுன்றதுலேருந்து எப்படி சார் நம்ம அப்ளை பண்ணுன்ற ப்ரொசீஜர் வரைக்கும் கிளியராக கொடுத்துருக்காங்க இன்ஃபர்மேஷனு. அதனால நான் வந்து அந்த கால் ரெக்கார்டிங்கை உங்களுக்கு இந்த வீடியோட லிங்க் பண்ணியிருக்கேன், அதை கேளுங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும்.
ஆ ஒன்றும் இல்லை, இது நகர்ப்புற மேம்பாட்டுக்கு அதை இது கொடுத்துருக்காங்க, நம்ம குடியிருப்புன்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் கொடுத்துருக்காங்களா மேம்?
ஆ சார்.
அதை பற்றி நான் டீட்டெயில் கேட்கலாம் மேம். நம்ம குடியிருப்பு அதை எப்படி மேம் ரெஜிஸ்டர் பண்ணி நம்ம வாங்கணும்?
இருங்க ஒரு நிமிஷம்.
Sir good morning sir.
Good morning, சொல்லுங்கள்.
சார், இப்போ இந்த நம்ம குடியிருப்புன்னு திட்டம்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்களா சார், பேப்பரில் பார்த்தேன். அதுக்கு ஆப்லாம் போயிட்டு சார். இப்போ நம்ம எப்படி சார் ரெஜிஸ்டர் பண்ண, என்ன ப்ரொசீஜர் என்னன்றது டீட்டெயில் கேட்டு.
இல்லை, நமக்கு அது மாதிரி எதுவும் தெரியல சார், நமக்கு எதுவும் வரல.
ஆனால் வெப்சைட்டில் இருக்கே சார், ஆப்பில் இருக்கு.
வெப்சைட்டில் இருக்குன்னா அதுக்கான அதை எப்படி நம்ம வந்து லாகின் பண்ணணும், எப்படி வந்து அதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது கொடுத்துருப்பாங்க பாருங்கள், இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. அது படித்து பார்த்துட்டு அது மாதிரி பண்ணுங்க சார்.
சரி சார், இப்போ நம்ம சைடில் நம்ம வேலூர் மாவட்டத்தில் எங்கெங்கெல்லாம் சார் இருக்குது? இப்போ லோ பட்ஜெட்டில் அந்த லோ பட்ஜெட்டில் வீடு கொடுக்குறாங்களா சார், ஒரு பத்து லட்சம் அஞ்சு லட்சத்தில் அப்பார்ட்மெண்ட் மாதிரி?
என்னங்க? ஆமாங்க,
அது நம்ம இப்போ வேலூர் மாவட்டத்தில் இருக்கா சார்?
இருக்குது.
சார் எவ்வளோ சார் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து? இது இதுக்கு இதெல்லாம் தகுதின்னு எது
குறைஞ்சபட்சம் குறைஞ்ச குறைஞ்சபட்சம் ரெண்டரை லட்ச ரூபா வரும்.
எதனா இதுக்குன்னு தகுதி இருக்கா சார் எதனா?
ஆமாங்க. இப்போ நீங்கள் நீங்கள் வீடு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பேரில் வந்து வீடும் இருக்கக்கூடாது, இடமும் இருக்கக்கூடாதுங்க.
அந்த தகுதி என்ன சார்? Okay sir.
Next உங்களுடைய இன்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபேமிலி இன்கம், உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்க எல்லாருடைய இன்கம் பார்த்தீங்கன்னா த்ரீ லேக்குள்ளே வரணுங்க.
ஓ
அப்படி இருக்கவங்களுக்கு மட்டும் நம்ம அந்த ஸ்கீமில் வீடு தரலாங்க.
சார், நம்ம அப்ளை பண்ணால் கிடைக்குமா சார்? நம்ம ஆன் ஆன்லைனில் அப்ளை.
கிடைக்குங்க. அதை நான் சொன்ன நான் சொன்ன இந்த அதான் நான் சொன்ன இந்த எலிஜிபிலிட்டிலாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்குங்க.
சரி சார், எனக்கு என் பேரில் வீடு இல்லை. மா மந்த்லி இன்கம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய் சார் சேலரி எனக்கு.
உங்களுக்கு பன்னெண்டாயிரம் இருக்கலாம், இல்லை உங்கள் ஃபேமிலியில் வேறு யாருனா பண்ணாங்கன்னா அவங்க எல்லாரும் சேர்த்து டோட்டலாக ஒட்டு மொத்தமாக வந்து உங்கள் ஃபேமிலிக்கு
ரேஷன் கார்டு தான் சார் ஃபேமிலின்றது, ஃபேமிலி கார்டு ரேஷன் கார்டு தான்.
அதாங்க ரேஷன் கார்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்க எல்லாருடைய இன்கம் சேர்த்து தான் வந்து உங்களுக்கு ஆனுவல் இன்கம் வந்து த்ரீ லேக்குள்ளே இருக்கணும்.
சரி சார், இது ஆனுவல் நம்ம ச- மந்- வருமான வரி சான்றிதழ் விவோ கிட்ட இருந்து வாங்கி கொடுத்தா போதும் இல்லை சார்?
அப்படி இருந்துச்சுன்னா ஆமாங்க. வாங்கும்போது உங்கள் ஃபேமிலியில் இப்போ நீங்கள் இருக்கீங்க, உங்கள் வீட்டுக்கு உங்கள் வீட்டில் இருக்காங்க, இல்லை உங்கள் பசங்க யாராவது இருக்காங்க, அவங்களாம் வந்து வேலைக்கு போகிறாங்க, இல்லை படி இருங்க நான் சொல்கிற சொல்லி யார் வேணாலும் இருக்கட்டுங்க.
எனக்கு ஒரு பையன் ஒரு ஒய்ஃப் தான் சார். ஒரு பையன் ஒரு ஒய்ஃப். ஆ
இப்போ உங்களுக்கு வந்து அப்பா அம்மா இருக்கலாம், உங்கள் ஃபேமிலியில் உங்கள் உங்கள் மனைவி இருக்கலாம், உங்கள் பசங்க இருக்கலாம், சரிங்களா? இதில் வந்து உங்கள் பசங்க படிச்சுட்டு இருக்காங்கன்னா அவங்க படிச்சுட்டு இருக்காங்க, அவங்க ஜீரோ இன்கம்.
ம்
உங்கள் மனைவி வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க, அவங்க ஜீரோ இன்கம். இல்லை அவங்க ஏதாவது வேலைக்கு போனால் இவங்களுக்கு அவ்வளோ இன்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர் பேரும் போட்டு அவங்க அவங்களுக்கு என்னென்ன இன்கமோ அதை மென்ஷன் பண்ணி டோட்டலாக இவங்க ஃபேமிலியில் வந்து இவ்வளோ இன்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேமிலி இன்கம் சர்டிஃபிகேட் ஒன்று வாங்கணுங்க.
ம் சரி சார்.
ம் இதுதாங்க.
அதுக்கப்புறம் ration card, Aadhaar card, photo வேணுமா சார்? என்னென்ன சார் எடுத்துட்டு வரணும்? நான் எடுத்துட்டு வர சொல்ல.
இது உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குது. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு அப்ளிகேஷன் போடும்போது வந்து ஒரு ஆதார் கார்டு கொடுத்தா போதும். இது வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க.
ம்
விஓ தாசில்தார் எல்லாம் வச்சு உங்க வெரிஃபை பண்ணிவிட்டு அவங்களே உங்களுக்கு சர்டிஃபிகேட் பண்ணுவாங்க, இவங்களுக்கு வீடு கொடுக்கலாம் வேணான்ட்டு, சரிங்களா? இவங்க வந்து இன்கம் இவங்களுக்கு வந்து இன்கம் அதிகமாக இருக்குது, இல்லை இவங்களுக்கு வீடு இருக்குது, இடம் இருக்குது, இது மாதிரி சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணுவாங்க.
ம்
சப்போஸ் எதுவுமே இல்லை, நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மை தான் அப்படின்ற பட்சத்தில் அவங்க வந்து இவங்க அவங்களே வந்து உங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, உங்களுக்கு வீடு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு.
ம்
அந்த பட்சத்தில் உங்கள்கிட்ட இந்த சர்டிஃபிகேட்லாம் கேட்போம். Income certificate, Aadhaar card, ration card இதெல்லாம் கேட்போம்.
ஓ
அப்போ நீங்கள் சப்மிட் பண்ணால் போதும்.
சரி சார். இப்போ ஃபர்ஸ்ட்டு நான் ஆதார் கார்டு கொடுத்து அதை ரெஜிஸ்டர் பண்ணணும், நம்ம வந்து அப்ளிகேஷன் பண்ணணும் அப்படிங்க.
ஆமாங்க,
சரி sir, thank you sir, thank you sir.
சரி, Okay.
இதுதான் அவங்க கொடுத்த இன்ஃபர்மேஷன் கிளியராக கொடுத்துருக்காங்க. எப்படி அப்ளை பண்ணணும், ப்ரொசீஜர் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆஃபீஸுக்கு போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி பாருங்கள். உங்கள் பகுதியில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம்னு சொல்லிட்டு இருக்கும். அங்கே போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா கலெக்டர் ஆஃபீஸ்க்குள்ளே தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா அவங்க கிட்ட அட்ரஸ் கேட்டுட்டு நீங்கள் அப்ளை பண்ண பாருங்கள். அங்கே போயிட்டு நம்ம கேட்டோன்னா உங்கள் பகுதியில் என்னென்ன குடியிருப்பு இருக்குன்றத டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.